Hi friends, Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுட்டு பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா நம்ம Karthik வீட்டை தான் காமிக்கிறாங்க. அங்கே பார்த்தோன்னா நம்ம சிவனாண்டி ஊர் மக்களையும் கூட்டிகிட்டு நேராக போலீஸோட போலீஸோட சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வராங்க. அங்கே பார்த்தோன்னா வந்து ஏய் சாமுண்டீஸ்வரி வெளியில வா அப்படின்னு வீட்டுக்கு வெளியில நின்று கத்திட்டு இருக்காங்க. உடனே வீட்டுக்குள்ள இருந்த ஒட்டுமொத்த பேரும் வெளியில வராங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி, ஏய் சிவனாண்டி எதுக்கு ஏன் வீட்டு முன்னாடி நின்று இப்படி கத்திட்டு இருக்க அப்படின்னு போதும், ஆ இந்த இந்த பத்திரத்தை முதல்ல படிச்சு பாரு, நான் எதுக்கு கத்துறேன்னு உனக்கு தெரியும் அப்படின்னுட்டு சிவனாண்டி வந்து பத்திரத்தை கொடுத்ததும் உடனே Karthik வந்து பத்திரத்தை வாங்கி எடுக்கிறாங்க. ஸோ அந்த பத்திரத்தை வந்து Karthik படிச்சு பார்த்து பார்த்துடுறாங்க. உடனே சாமுண்டீஸ்வரி மாப்பிள்ளை அப்படி அந்த பத்திரத்துல என்னதான் எழுதி இருக்கு அப்படின்னு போது, அத்தை இந்த வீட்டை நீங்க சிவனாண்டி பேருக்கு எழுதி கொடுத்ததா எழுதி இருக்கு அப்படின்னும் போது இதுக்கிட்ட சாமுண்டீஸ்வரி சம அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன மாப்பிள்ள சொல்றீங்க, எங்க கொடுங்க பார்க்கலாம் அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரியும் வாங்கி படிச்சு பார்க்குறாங்க. பார்த்தா அந்த கையெழுத்து வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி அந்த ரெண்டு பேர் வந்த வந்திருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு போட்டது தான். ஸோ உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி ஜோதிச்சு பார்க்குறாங்க, இது எப்படா நாம போட்டோன்னு. அத்தை என்னத்தை இதெல்லாம் அப்படின்னு போதும் மாப்பிள்ள இவன் வேற ஏதோ திட்டத்தோட தான் வந்திருக்கா மாப்பிள்ள, சத்தியமா சொல்றேன் நான் இப்படி பேப்பர்ல என் கையெழுத்தை போட்டு கொடுக்கவே இல்லை அப்படின்னு போதும். அப்படின்னா அது யாரு கையெழுத்து சாமுண்டீஸ்வரி, அது உன்னோட கையெழுத்து தானே, நல்லா பாரு, ஏ அந்த கையெழுத்தும் உன்னோடது இல்லைன்னு சொல்ல போறியா அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி உத்து உத்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஆமா மாப்பிள்ள இது அச்சு அசல அப்படியே என்னோட கையெழுத்து தான், ஆனா நான் இவனுக்கு சொத்து அதுவும் என்னோட வீட்டை வந்து எழுதி கொடுப்பேனா என்ன, சத்தியமா சொல்றேன் நான் இப்படி ஒரு பேப்பர்ல கையெழுத்து போடவே இல்லை அப்படின்னும் போது சரிட்டு இதுக்கு முதல்ல வேற யாராச்சும் இங்க வந்திருந்தாங்களா அப்படின்னும் போது அந்த ஆஃபீஸர்ஸ் வந்திருப்பாங்க இல்லையா, அந்த விஷயத்த சாமுண்டீஸ்வரி Karthik சொல்றாங்க. அப்போ Karthik அந்த இடத்துல புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல ச சிவனாண்டி வந்து சார் உங்களை எதுக்காக கூட்டிட்டு வந்தேன், இப்படி மச மசன்னு நின்றுட்டு இருக்கீங்க, சாமுண்டீஸ்வரியே அந்த பேப்பர்ல இருக்கிறது தன்னோட கையெழுத்து தான்னு ஒத்து கொண்டுட்டாங்க, இதுக்கப்புறமும் எதுக்கு அவங்க இந்த வீட்டிலே இருக்கணும், சட்டப்படி பார்த்தா இந்த வீடு எனக்கு தானே சொந்தம், வீட்டில் இருக்கிற எல்லாரையும் ஒழுங்கு மரியாதையா காலி பண்ணிட்டு போக சொல்லுங்க, இது என்னோட வீடு அப்படின்னு அந்த இடத்துல சிவனாண்டி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சாமுண்டீஸ்வரி இங்க பாருங்க சார், அந்த பத்திரத்துல இருக்கிறது உண்மையிலேயே என்னோட கையெழுத்து தான், அதுக்காக இவனுக்கெல்லாம் நான் என்னோட வீட்டை வந்து எழுதி கொடுப்பனா என்ன, இவன் வேற ஏதோ சதித்திட்டம் போட்டுதான் இப்படி என் கையெழுத்தை எடுத்திருக்கான், நான் என் வீட்டை எழுதி கொடுக்கவும் இல்லை, அதே மாதிரி இந்த வீட்டை விட்டு நாங்க போக போறதும் இல்லை, ஒழுங்கா இங்கிறது போயிடு அப்படின்னு போது என்னங்க உங்க எல்லாரையும் நம்பி கூட்டிட்டு வந்தா நீங்க எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, சொல்லுங்க நீங்களே இந்த ஊர் மக்கள் தானே அப்படின்னு போதும் இங்க பாருங்கம்மா அதுதான் அந்த பத்திரத்துல உங்க கையெழுத்து இருக்கே, அப்படி பார்த்தா இந்த வீடு வந்து அவருக்கு தானேமா சொந்தம் அப்படின்னு போது இந்த பக்கம் போலீஸும் ஆமா மேடம், சட்டப்படி பார்த்தா இந்த வீட்டுல வந்து வீட்டை வந்து எழுதி கொடுக்கறதா தான் உங்க கையெழுத்து இருக்கு. இப்போ நீங்க எந்த கோர்ட்ஸுக்கு போனாலும் சிவனாண்டி கிட்ட எல்லாமே சார்பா அமையும் அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி சார் என்ன சார் பேசிட்டு இருக்கீங்க, அவனே ஒரு பொறுக்கி, அவனே வேற ஏதோ தில்லாலங்கடி வேலை பார்த்து என் வீட்டை கைப்பற்ற இப்படி ஒரு கையெழுத்து வாங்கியிருக்கான், அவனை நம்பி என் வீட்டை வந்து என்னையே காலி பண்ண சொன்னா என்ன சார் அர்த்தம் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சத்தம் போடுறாங்க. உடனே அந்த இடத்துல நம்ம Karthik வந்து இங்க பாருங்க சார், எங்க அத்தை கிட்ட வந்து நேற்று ரெண்டு ஆஃபீஸர்ஸ் வந்து திருட்டுத்தனமா கையெழுத்து வாங்கியிருக்காங்க, அதுல தான் வேற ஏதோ சதித்திட்டம் நடந்திருக்கு, அதனால கொஞ்சம் அவசரப்படாதீங்க சார், இங்க எத்தனை பேர் நாங்க இருக்கோம், திடீர்னு வீட்டை விட்டு வெளியில போக சொன்னா எப்படி சார் போக முடியும், எங்களுக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க, அதுக்குள்ள நாங்க பேசி முடிவெடுத்து சொல்றோம் அப்படின்னு போது என்ன சாமுண்டீஸ்வரி விளையாடுறியா, எங்க என்ன பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சிவனாண்டி போலீஸ் கிட்ட சொல்றாங்க. ஐயோ கொஞ்சம் சும்மா இருக்கியா, இங்க பாரு, அதான் அந்த அம்மா வந்து அந்த வீட்டை வந்து உன் பேர்ல எழுதி கொடுக்கலன்னு சொல்றாங்கல்ல, இப்போ என்னையா நீ இப்படி தான் முன்னு குதிச்சிட்டு இருக்க அப்படின்னு போது சார் எழுதி கொடுக்கலன்னா அப்ப இந்த பத்திரத்துக்கு என்ன சொல்ல போறீங்க, நீங்க எந்த கோர்ஸுக்கு போனாலும் எல்லாமே எனக்கு சார்பா தான் அமையும் அப்படின்னு சிவனாண்டி சொன்னதும் போலீஸும் அதுக்கு கட்டுப்பட்டுடுறாங்க. ஆமா ஆமா எங்களால எதுவும் பண்ண முடியாது, நீங்க எல்லாரும் வீட்டை விட்டு வெளியில போகத்தான் வேணும் அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி என்ன ஆனாலும் சரி நான் என் வீட்டை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு போதும் அத்தை ஒரு நிமிஷம் அப்படின்னுட்டு இப்ப என்ன சார் இந்த வீட்டை இந்த சிவனாண்டிக்கு கொடுத்துட்டு நாங்க வெளியேறணும் அவ்வளோதானே, திடீர்னு வெளியேற சொன்னா எப்படி சார் எங்க நாங்க போறது, எங்களுக்கு ஒரு நாள் மட்டும் டைம் கொடுங்க, தங்குறதுக்கு இடம் பார்த்துட்டு நாளைக்கு வீட்டை விட்டு கிளம்பிடுறோம் அப்படின்னு Karthik சொல்லும் போதோ அதானே அப்படின்னு ஊர் மக்களும் சொல்றாங்க. உடனே போலீஸ் வந்து இங்க பாரியா அதான் அவங்க காலி பண்றேன்னு சொல்லிட்டாங்களே, ஒரு நாள் மட்டும் டைம் கொடு அப்படின்னு போதோ உடனே அந்த இடத்துல சிவனாண்டி யோசிக்கிறாங்க, இவன் இப்படி சொல்றத பார்த்தா கண்டிப்பா இந்த ஒரு நாளைக்குள்ள வேற ஏதாச்சும் தெல்லாலங்கடி வேலை பார்த்துருவானோ அப்படின்னு சிவனாண்டி யோசிக்கிறாங்க. உடனே அந்த இடத்துல போலீஸ் நம்ம சாமுண்டீஸ்வரி மாப்பிள்ள என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு போதோ அத்தை கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னுட்டு உடனே Karthik போலீஸ் கிட்ட சார் ஒரு நாள் டைம் கொடுங்க, அப்படி நாங்கள் காலி பண்ணலைன்னா நீங்களே வந்து எங்களை காலி பண்ணிடுங்க அப்படின்னு போதோ சரிங்க சார் நாளைக்கு நான் வரேன், யோ இங்கேயே நின்று கத்திட்டு இருக்காத, அதான் அவங்க காலி பண்ணுறதுக்கு ஒரு நாள் தேவைப்படுதுன்னு சொல்கிறாங்கல்ல, வீட்டில் வயசுக்கு வந்த பொண்ணுங்க வேற இருக்காங்க, அதனால நாளைக்கு வரைக்கும் பொறுத்துறிய அப்படின்னு போதோ உடனே ஊர் மக்களும் சொன்னதோ சரி இங்கே பாரு சாமுண்டீஸ்வரி நாளைக்கு காலையில் வருவேன், இங்கே ஒரு ஈயரும்பு கூட இருக்கக்கூடாது பார்த்துக்கோ அப்படின்னுட்டு சிவனாண்டியும் அங்கேருந்து போனதும் சந்திரா வந்து செம்ம ஹாப்பி ஆகுறாங்க.
உடனே சாமுண்டீஸ்வரி செம்ம டென்ஷனில் உள்ளே வந்து, மாப்பிள்ளை என்ன வார்த்தை பேசிட்டு வந்திருக்கீங்க, நான் தான் சொல்கிறேன்ல, என் வீட்டை அவனுக்கு நான் எழுதி கொடுக்கவும் இல்லை, அது என்னோட கையெழுத்து தான், ஆனால் அந்த பத்திரத்தில் நான் கையெழுத்து போடவே இல்லை அப்படின்னு போதும். அத்தை அதுவும் எனக்கு தெரியும், எல்லாம் அந்த சிவனாண்டியோட திட்டமாக தான் இருக்குது, ஸோ அவன் தான் ஏதோ திட்டம் போட்டு இப்படி பண்ணியிருக்கான், கவலைப்படாதீங்கட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு போதும். உடனே சாமுண்டீஸ்வரி சரி மாப்பிள்ளை உங்களை தான் நம்பி இருக்கேன், நீங்கள் திடீர்னு நாளைக்கே காலி பண்ணுறேன்னு சொன்னப்போ எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு தெரியுமா அப்படின்னு போதும். அத்தை நான் தான் சொல்கிறேன்ல, எந்த பிரச்சனையும் வராது, இந்த வீடும் சிவனாண்டிக்கு போகாது, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரி ஃபீல் பண்ணுறாங்க. இந்த பக்கம் சந்திரா வந்து சிவனாண்டிக்கு ஃபோன் போட் ஃபோன் போட்டு நேரம் தனியாக பேசணும்னு வர சொல்கிறாங்க. அவ்வளோ ஈஸியாக அந்த காட்டி நினச்சிடக்கூடாதுங்க, ஏதாச்சும் ஏதாச்சும் தில்லாலங்கடி வேலை பார்த்து இந்த வீட்டை நமக்கு கிடைக்க விடாமல் பண்ணால் என்ன பண்ணுறது அப்படின்னு போது சந்திரா பத்திரம் கையில் இருக்குது, அவங்க எந்த சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாலும் எல்லாமே நமக்கு சார்பாக தான் அமையும், நீ எதை பற்றியும் யோசிக்காத அப்படின்னு போது ஆமாங்க அது ஒரு விஷயம் இருக்குல்ல, சரி அவன் என்ன பண்ணட்டுமோ பண்ணட்டும் அப்படின்னுட்டு சந்திராவும் செம்ம ஹாப்பியாக வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கார்த்தி கார்த்தியும் மயிலையும் யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லாம் அந்த காளியம்மாவும் இந்த சிவனாண்டியும் போட்ட திட்டம் தான் சகல, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு போதும் உடனே Karthik வந்து அந்த இடத்துல பிரில்லியண்டா யோசிக்கிறாங்க. அவங்களே இந்த வீட்டை திருட்டுத்தனமா கைப்பற்ற நினைக்கும் போது நாம ஏன் திருடக்கூடாது அப்படின்னு Karthik கேட்டதும் மயில் வந்து அடி போறாங்க. எனக்கு புரியலப்பா, இங்க பாருங்க, அந்த பத்திரம் அவங்க கையில இருந்தா தானே இந்த வீடு வந்து அவங்களுக்கு போகும், அந்த பத்திரத்தையே நம்ம அட்டையை போட்டுட்டா அப்படின்னு போது என்னப்பா சகல சொல்ற, அவ்வளோ அது ஈஸியான வேலை கிடையாது அப்படின்னு போதும் இங்க பாருங்க அவங்களே இவ்வளோ கீழ்த்தரமா இறங்கி கேவலம் அடுத்தவன் வீட்டை கைப்பற்றுறதுக்கு திருட்டுத்தனமா அத்தைக்கிட்ட கையெழுத்து வாங்கியிருக்காங்க, அவ்வளோ தூரம் நடந்திருக்கிறப்போ நாம இதெல்லாம் பண்றது சாதாரண விஷயம் தானே அப்படின்னும் போது உடனே நம்ம மயிலும் சரிப்பா அப்படின்னா திருடிட்டா போச்சு அப்படின்னுட்டு மயில் வந்து என்ன பண்றாங்கன்னா கொஞ்சம் ஆட்களோட சேர்ந்து வேற ஒரு கெட்டப்ல நம்ம காளியம்மா வீட்டுக்கு வராங்க, இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே சிவனாண்டி இங்கால காளியம்மா வந்து யோ இங்கே அப்படி சொத்து பற்றி இல்லை அப்படின்னு போது எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, நாங்கள் சர்ச் பண்ணணும், இல்லைன்னா உங்களை கைது பண்ணுவோம் அப்படின்னு போது உடனே சிவனாண்டி காளியம்மாளும் சரின்னு சொல்லிடுறாங்க. மயில் வந்து ரூம் முழுக்க வந்து தேடி அந்த கையெழுத்து போட்ட பத்திரத்தை வந்து அட்டையை போட்டுடுறாங்க. உடனே சாரி யாரோ எங்களுக்கு தப்பான தகவல் கொடுத்துருக்காங்க, மன்னிச்சிடுங்க அப்படின்னுட்டு மயில் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. உடனே பத்திரத்தை எடுத்துட்டு வந்து கார்த்திகிட்ட கொடுத்ததும் Karthik வந்து அந்த இடத்துல அதை அழிச்சிடுறாங்க. ஸோ மயில் வந்து சூப்பர்ப்பா, அந்த கேடுகட்ட ஜென்மங்களுக்கெல்லாம் இப்படித்தான் பண்ணட்டும் பண்ணணும், நாளைக்கு வரட்டும், ஓட விட்டு அடிச்சு துரத்தலாம் அப்படின்னு நம்ம கார்த்தியும் மயிலும் சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா உடனே சிவனாண்டி காளியம்மா இரண்டு பேருமே என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம மயில் வந்து ஃபேக்கான பத்திரத்தை தான் வச்சுருப்பாங்க, வேற ஒரு பத்திரம். ஸோ அதுதான் நம்ம சாமுண்டீஸ்வரி கையெழுத்து போட்ட பத்திரம் ஒன்று நினச்சிட்டு சிவனாண்டி அவங்க சித்தப்பாவும் நேராக போலீஸ் கூட கிளம்பி சாமுண்டீஸ்வரி வீட்டு முன்னாடி நிற்கிறாங்க. இங்கே பாரு, உனக்கு கொடுத்த ஒரு நாள் டைம் முடிஞ்சு போச்சு சாமுண்டீஸ்வரி, என்ன மூட்டை முடிச்செல்லாம் கட்டி வச்சிட்டியா அப்படின்னு போதும் சாமுண்டீஸ்வரி எதுவும் பேசாமல் அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. உடனே Karthik வந்து இந்த பக்கம், ஓஹோ அப்படியா, சரி எனக்கு டவுட்டாக இருக்குது, எங்க இன்னொருக்கா அந்த பத்திரத்தை காட்டுங்க பார்க்கலாம் அப்படின்னதும் உடனே பத்திரத்தை வந்து கொடுக்குறாங்க. அதில் பார்த்தோம்னா நம்ம சிவனாண்டி வந்து அவங்களோட விட்ட சாமுண்டீஸ்வரிக்கு எழுதி கொடுக்குற மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம சிவனாண்டியோட கையெழுத்து மட்டும் இல்லை. உடனே Karthik வந்து, எங்க என்ன நீங்கள் கையெழுத்து போடாமல் தந்திருக்கீங்க, ஆமாம் உங்கள் வீட்டை எங்களுக்கு எழுதி கொடுக்க போகிறதா எழுதிருக்கீங்க, இந்தாங்க கையெழுத்து போட்டு கொடுங்க அப்படின்னு போது என்னடா குறுக்க பேசிட்டு இருக்கா அப்படின்னுட்டு உடனே பத்திரத்தை படித்து பார்க்குறாங்க சிவனாண்டி. பார்த்தா அதில் வந்து நான் வேறு பத்திரமா இருக்குது. இதை பார்த்து சிவனாண்டி செம அதிர்ச்சி ஆகுறாங்க. மா மவனை என்னடா பண்ணியிருக்கா அப்படின்னு போது, மாமா சித் சித்தப்பா இந்த பத்திரம் தான் சித்தப்பா, எப்படி மாறிச்சுன்னு தெரியலையே அப்படின்னு போது, டேய் வீட்டில் தான் இருக்கும், மாறி எடுத்து வந்திருப்ப, எதுக்கு போய் பார்த்துட்டு வாடா அப்படின்னும் போது, ஐயோ சித்தப்பா இந்த பத்திரம் தான் எப்படி மாறிச்சுன்னு புரியலையே அப்படின்னும் போது உடனே அந்த இடத்துல போலீஸ்காரர் வந்து, யோ என்னையா மச மசனே பேசிட்டு இருக்க, என்னாச்சு அப்படின்னும் போது, சார் இவங்க தான் ஏதோ சதி பண்ணிட்டாங்க சார், ஒரு நாளால கிளம்புறோன்னு சொல்லிட்டு இப்படி பத்திரத்தை இவங்களே திருடிட்டாங்க அப்படின்னும் போது, சார் நாங்களே வீடு தேடிட்டு இருந்தோம், இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நாங்கள் எப்படி சார் பத்திரத்தை திருட முடியும், அதே போல பத்திரம் இல்லாம நாங்க எப்படி இவருக்கு இந்த வீட்டை அவருக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு Karthik வந்து செம்ம மாஸ் பண்றாங்க. உடனே அந்த இடத்துல சிவனாண்டி அவங்க சித்தப்பாவும் ஆடி போய் நின்றுட்டு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல போலீஸ் அவர் கேட்கறது நியாயம் இல்லை, நேற்று வரைக்கும் பத்திரத்தை காமிச்சிட்டு இன்னைக்கு பத்திரத்தை காமிக்காம வீட்டை விட்டு வெளியில வெளியே போக சொன்னா அவங்க எப்படியா போவாங்க, முதல்ல ஒழுங்கா பத்திரத்தை எடுத்துட்டு வா, சும்மா சும்மா தொல்லை பண்ணிட்டு இருக்காம அப்படின்னு போலீஸ் வந்து சத்தம் போட்டுட்டு அங்கிருந்து கிளம்பினதும் உடனே Karthik வந்து நக்கலா சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சிவனாண்டி முறைக்கிறாங்க. உடனே Karthik வந்து, இவ்வளோ கேவலமா அடுத்தவங்க வீட்டை இப்படி திருட்டுத்தனமா கைப்பற்ற உனக்கே இவ்வளோ ஐடியா வரும்போது நேர்மையா ஒழுங்கா உழைச்ச வீட்டில் வாழ்ற எங்களுக்கு எப்படியெல்லாம் வரும் அப்படின்னு Karthik வந்து கலாய்க்கிறாங்க. இப்படி திருட்டுத்தனமா வீட்டை கைப்பற்ற விட தெரு தெருவில் போய் நீ பிச்சை எடுக்கலாமே அப்படிங்கிறாங்க. உடனே சிவனாண்டி வந்து ரொம்ப அசிங்கப்பட்டுடுறாங்க. சந்திரா செம கடுப்பாகிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து, ஏண்டா உனக்கெல்லாம் அசிங்கமாவே இல்லையா, நீ எல்லாம் நிஜமா ஆம்பளை தானே, உழைச்சி பொழைக்க வேண்டியது தானே அப்படின்னதும் உடனே சிவனாண்டிக்கு செருப்பாலேயே அடிச்ச மாதிரி போயிடுது. ஸோ செம்ம கடுப்புல நம்ம சிவனாண்டி அவங்க சித்தப்பாவை கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க.
இந்த பக்கம் சந்திரா வந்து ச்சே, நம்ம அப்போவே யோசிச்சிருக்கணும், இவன் இவ்வளோ கீழ்த்தரமாக பண்ணுவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே அப்படின்னு சந்திரா வந்து செம கடுப்பில் இருக்காங்க. அப்போ நம்ம Karthik வந்து எங்க நான் தான் சொன்னேன்ல, மறுபடியும் மறுபடியும் நீங்களும் உங்கள் புருஷனும் என்கிட்ட மோதி அசிங்கப்படாதீங்கன்னு, அதுவும் கீழ்த்தரமாக இப்படியே அக்கா விட்டே ஆட்டியே போடணும் புருஷன் கூட சேர்ந்துன்னு நினச்சிருக்கீங்க, சி நீங்களாம் ஒரு தங்கச்சியா அப்படின்னு போது ஏய் என்னடா பேசுகிற அப்படின்னு போது அடக்குங்க அப்படின்னுட்டு Karthik அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாங்க. சந்திரா வந்து செம கடுப்பாக்குறாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி.